வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பருப்பு பொடி. இந்த பருப்பு பொடியை ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சு வச்சிட முடியும். நம்ம ட்ராவலுக்கு போகும்போதும் சரி, இல்லை வீட்டில் சமைக்க முடியாத நாட்கள் அப்படின்னு ஏதாவது இருந்ததுனாலும் சரி, இது ரொம்பவே நம்மளுக்கு உதவியாக இருக்கும். இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக நேரம் எடுக்காது. நம்ம கிச்சனில் இருக்கிற வெறும் தோரம்பருப்பு, மிளகா, மிளகு இவைகளை வச்சே இந்த பருப்பு பொடியை நம்ம செஞ்சு வச்சிடலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லெண்ணெயோட அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இனி இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு சிவப்பு மிளகாய், அரை டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. ஒரு அடிகனமான கடாயில் ஒரு கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பை இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். பருப்பை கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ஈவனாக இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு சில இடங்களில் மட்டும் தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாதி வறுத்த உடனே நம்ம இதில் மிளகு மற்றும் மிளகாயை சேர்த்துக்கலாம். மிளகாய் கண்டிப்பாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகு கூடுதலாக இருக்கணும், மிளகாய் கம்மியாக இருக்கணும். இப்போ பருப்பை பொன்னிறமாகும் வரை வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாயிடுச்சு பாருங்கள். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் உப்பு, பெருங்காயம் மற்றும் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். அந்த கடாயோட சூட்லேயே உப்பு பெருங்காயம்லாம் நல்லா வறுபட்டுரும். இப்படி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் முதல்ல மிளகாயை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். மிளகாய் அரைஞ்சதுக்கப்புறம் மற்ற சாமான்களையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நம்ம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பருப்பு பொடியை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுடைய காற்று புகாத ஏதாவது ஒரு டப்பாவில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. இது பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெடவே கெடாது. உங்களுக்கு எப்போ தேவைப்படுறதோ அப்போது இந்த மாதிரி சாதத்தில் பருப்பு பொடி தூவி அதில் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும்.
இதுக்கு நல்ல காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுட்ட அப்பளம் இல்லை பொரிச்ச அப்பளம். பருப்பு பொடிக்கான சில குறிப்புகள். உங்கள் காரத்திற்கேற்ப மிளகு மற்றும் மிளகாயின் அளவை கூடுதலாகவோ குறைவாகவோ பயன்படுத்திக்கோங்க. பருப்பு சுத்தமாக இல்லைன்னா அதை நல்லா களைஞ்சு உலர்த்தி அதுக்கப்புறம் பயன்படுத்திக்கோங்க. பருப்பு பொடிக்கு மிளகாய் கண்டிப்பாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. பூண்டு பருப்பு பொடிக்கு நாலஞ்சு பல்லு பூண்டை வறுத்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். மிதமான தீயில எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க, இல்லைன்னா சட்டுன்னு கருகிவிட வாய்ப்பு இருக்கு. கட்டி பெருங்காயம் பயன்படுத்தினீங்கன்னா அதையும் நல்லா ஒரு வாட்டி வறுத்துக்கோங்க. வறுத்த சாமான்களை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி அரைக்கும் பொழுது மிக்சி ஜாரில் ஈரப்பதம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. பருப்பு பொடி அரைச்சதுக்கப்புறமா தட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம செய்யலைன்னா சீக்கிரம் ஈரப்பதம் பட்டு கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.